ஜெனிவால மனித உரிமை பேரவை தீர்மானத்தின் பலனாக ஏற்பட்ட சர்வதேச விசாரணை அறிக்கை இந்த மார்ச் மாதத்தில் வெளிவருவதாக இருந்தது. புதிய ஒரு அரசாங்கம் வந்தவுடனே அந்த அரசாங்கம் அந்த அறிக்கையை பின்போடச் சொல்லி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர்கிட்ட கேட்டபோது அதை நாங்கள் அறிந்து கட்சியாக தலைவர் சம்பந்தன் கையெழுத்திட்டு ஜனவரி 26ஆம் தேதி ஒரு கடிதம் ஒன்று எழுதினாங்க. இது பின்போடப்படக்கூடாது, ஏனென்றால் பின்போடுவதற்கான நியாயமான காரணங்கள் எதுவும் இல்லை என்று எழுதினாங்க. அதை தொடர்ந்து அந்த கடிதத்திலே அவர் எனக்கு அதிகாரம் கொடுத்தவர் போய் இதை குறித்து பேச சொல்லி நான் போய் அங்கே ஜெனிவாவில் அவர்களோட சந்தித்து பேசினான். அந்த நேரத்தில் தெளிவானது என்னன்னு சொன்னால், இலங்கை அரசாங்கம் கொடுக்கிற வாக்குறுதிகளோட அடிப்படையில் தான் அந்த தீர்மானம் எடுக்கப்படும் என்று சொன்னார்கள். அந்த வாக்குறுதிகள் என்ன என்று எங்களுக்கு அது பின்போடப்படுகிற போது உயர்ஸ்தானிகர் அதை பின்போடுவதற்கான தன்னுடைய சிபார்சை பேரவைக்கு கொடுத்த போது அதை வெளியிட்டிருந்தார். இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வெளிவிவகார அமைச்சர் மூலமாக எழுத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதில் இலங்கை அரசாங்கம் செப்டம்பர் மாதத்தில் இந்த அறிக்கையை வெளிக்கொண்டு வரும்படியாக கேட்டிருந்தது. என்னை பொறுத்தவரையில் அது மிகவும் முக்கியமான ஒரு முன்னேற்றம். என்னவென்று சொன்னால், சர்வதேச விசாரணை ஒன்று நடக்கிறது என்பதையே ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த இலங்கை அரசாங்கம் இப்பொழுது தானாகவே அந்த சர்வதேச விசாரணையின் அறிக்கையை செப்டம்பர் மாதத்தில் வெளிப்படுத்த சொல்லி தாங்களாகவே கேட்பது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம். அதை விட இன்னும் ரெண்டு விடயங்கள். ஒன்று, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகருட அலுவலகத்தோடு தாங்கள் ஒத்துழைப்பதாக ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். மூன்றாவது, இந்த இடப்பட்ட காலத்தில் ஒரு உள்நாட்டு பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினுடைய தொழில்நுட்ப உதவியையும் கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு மேலாக வெவ்வேறு ஆட்களை நாட்டுக்குள்ளே வரவிடுவதற்காக அல்லது அவர்களை வரவழைப்பதாக எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்று மிக முக்கியமானது. உயர்ஸ்தானிகர் அந்த பின்போடுதலை பற்றி அறிவித்த போது தன்னுடைய ஊடக அறிக்கையிலே ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த அறிக்கை மார்ச் மாதத்திலே வெளிவராமல் செப்டம்பரில் வெளிவருவது முக்கியமான புதிய தகவல்கள் வெளிவருவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாகவும், அப்படியான சாத்தியக்கூறு இருக்கிற காரணத்தினால வரப்போகிற அறிக்கை இன்னும் கூடுதலாக பலமுள்ளதாக வரலாம் என்றும் சொல்லியிருந்தார். அவருடைய அறிக்கையில் இறுதியிலேயும் திரும்பவும் அதை சொல்லியிருந்தார். இப்பொழுது வருகிற அறிக்கையை விட பலமுள்ள ஒரு அறிக்கையாக செப்டம்பரில் வருவது நல்லது, இதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் கொடுக்கிற செய்தி அதுதான் என்று சொல்லியிருந்தார். இந்த அறிக்கை பின்போடப்படக்கூடாது என்ற கோரிக்கையை விடுத்த நாங்கள் அது பின்போடப்படுகிற போது ஏற்பட்ட இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கிற போது எங்களுடைய நிலைப்பாடு இது பின்போடப்பட்டது, எங்களுடைய மக்களுடைய நலன் சார்பாக நாங்கள் அதனை நோக்குகிற போது அது ஒரு பாதகமான விளைவை கொண்டு வரவில்லை. தாமதமாகிற ஒரு ஏமாற்றமே தவிர அது தாமதமாகிறதுனால ஏற்படுகிற நன்மைகள் பல உண்டு. அதில் விசேஷமாக புதிய முக்கியமான தகவல்கள் வெளிவருவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் இப்போ ஏற்கனவே காண்றோம். ராஜபக்ச அரசாங்க காலத்தில் வெளியில் வர பயந்த பலர், மிக முக்கியமான தகவல்களை கொண்டிருந்த பலர் இப்பொழுது இந்த இடைப்பட்ட காலத்தில் வெளி வந்திருக்கிறார்கள். அவருடைய சாட்சியங்களை நாங்கள் நெறிப்படுத்தி அனுப்பியிருக்கிறோம். அது மிக முக்கியமான சில சாட்சிகள். அது மட்டுமல்ல, இலங்கை அரசாங்கம் இதில் ஒத்துழைப்பு கொடுப்பது என்பது இன்னும் முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் சென்ற வருடம் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு விசாரணை அறிக்கை வந்தால் அடுத்தது என்ன என்ற ஒரு கேள்வி எங்களிடத்திலேயே இருந்தது. அடுத்தது என்ன விசாரணை அறிக்கை வந்தால்? ஏனென்றால் மனித உரிமை பேரவை ஒரு நாட்டை கட்டுப்படுத்துகிற தீர்மானத்தை எடுக்க முடியாது, அது பாதுகாப்பு சபை மட்டும்தான் எடுக்க முடியும். ஆகவே இந்த அறிக்கை வந்தால் இலங்கை அரசாங்கம் அந்த அறிக்கையை கண்டுகொள்ளாமல் நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு வழியும் கிடையாது. பாதுகாப்பு சபை வழி ஒன்றுதான் இருந்தது. ஆனால் இப்பொழுது இலங்கை அரசாங்கம் தான் ஒத்துழைப்பதாக வாக்குறுதி கொடுத்த காரணத்தினாலேயும் ஒரு உள்நாட்டு பொறிமுறையை ஏற்படுத்தி அதையும் சர்வதேச தொழில்நுட்ப உதவியோடு ஏற்படுத்துகிற போது செப்டம்பரில் வர இருக்கிற சர்வதேச விசாரணை அறிக்கையில் சொல்லப்படுகிற சிபாரிசுகளை நாட்டுக்குள் அமுல்படுத்துவதற்கு அந்த பொறிமுறை ஏதுவான ஒரு வாகனமாக இருக்கலாம். அது மிகவும் முக்கியம். இல்லைன்னு சொன்னால் செப்டம்பர்லேயோ மார்ச்லேயோ அந்த அறிக்கை வெளிவந்தால் அது ஒரு புத்த கட்டோட வைக்க வேண்டியதாக தான் இருந்திருக்கும். அது நாட்டுக்குள்ளே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்காது. இப்பொழுது அந்த சிபாரிசுகள் நடைமுறைப்படுத்துவதற்கு பல சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த விசாரணையில் பொறுப்பு கூறுற கடப்பாடு மட்டுமல்ல, அது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருந்தாலும் அரசியல் தீர்வு போன்ற பல விடயங்கள், நாட்டில் உடனடியாக இருக்கின்ற பிரச்சனைகள் போன்ற பல விடயங்கள் அதில் எழுதப்படும். அந்த நிபுணர்களை இந்த பின்னணியை நாங்கள் பார்க்கிற போது எங்களால் அதை காணக்கூடியதாக இருக்கிறது. விசேஷமாக மாத்தி ஆட்டிசாரி என்பவர் ஃபின்லாந்து பழைய ஜனாதிபதி, ஒவ்வொரு நாடுகளில் அந்த பிரச்சனைகளை தீர்த்து அரசியலமைப்பை மாற்றுவதற்கான பல வழிமுறைகளில் ஈடுபட்ட ஒரு அனுபவம் உள்ள ஒருவர். ஆகவே அவர்களுடைய சிபாரிசுகள் வருகிற போது சர்வதேச குற்றங்களுக்கான தண்டனை என்பது ஒரு பகுதி, ஆனால் அதை ஒட்டின வேறு பல விடயங்கள் இருக்கிறது. விசேஷமாக அரசியல் தீர்வு, நாட்டில் இருக்கிற கள நிலைமை, நில அபகரிப்பு, இராணுவ குவிப்பு போன்ற விடயங்கள், அவற்றை என்ன விதமாக மாற்றலாம் என்கின்ற சிபார்சுகளாவது அமுல் நடத்தப்படுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது. அமுல்படுத்தும் இலங்கை அரசாங்கம் என்று நான் சொல்லவில்லை, அதில் சில பல பின்னிற்பார்கள். ஆனால் பின்னென்றால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு எதிராக தாங்களே அவர்கள் செயற்படுகிறதாக இருக்கும், எழுத்திலே கொடுத்த வாக்குறுதிக்கு எதிராக செயற்படுவதாக இருக்கும். ஆகையினாலே அப்படி அவர்கள் செயற்பட்டால் அதுக்கு வேறு பல பின்விளைவுகள் இருக்கக்கூடும். ஆகையினால் இப்பொழுது இதை ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது நாங்கள் பின்போடுவதை விரும்பவில்லை. அது எங்களுடைய மக்களுக்கு ஏமாற்றம் இருந்தது, அது ஏமாற்றம் இருக்கிறது. பின்போடப்பட்டதற்கான ஏமாற்றமே தவிர அதை சரியாக கூர்ந்து பார்க்கிற போது இதனால் ஏற்படுகிற நன்மைதான் கூடுதலாக இருக்கும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
இதோட இதோட சேர்த்து இந்த நீங்கள் சொன்னீங்களே புதிய ஆதாரங்கள் வருகிறது என்று.
ம்
இப்போ அண்மையில் சேனல் 4 வந்து ஒரு இதை வந்து சொல்லியிருக்கு, இப்படி புலிகளுடைய தலைவர் வந்து சித்திரவதை செய்து கொலை செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் தாங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது அப்படியான அது வந்து ஒரு அரசாங்கம் செய்யக்கூடாத ஒரு இது.
ம்
அப்படியான விடயங்கள் நீங்கள் அதை துருவி அதை உள்ளுக்குள்ளே உண்மை என்னன்னு சொல்லி கண்டு அறிகிறதுக்கான முயற்சி எடுப்பீங்க.
இந்த விசாரணையாளர்கள் ஜெனீவாவில் தான் இருக்கணும். சேனல் 4 இங்கிலாந்தில் இருக்குது. சேனல் 4க்கு அதுக்கான ஆதாரம் இருந்தால் அவர்கள் நேரடியாக இப்போ ஏற்கனவே கொடுத்துருப்பார்கள் அந்த விசாரணையாளர்களுக்கு.
சென்ற தடவையும் சேனல் 4 அங்கே ஐக்கிய நாடுகள் சபையில் அவையில் ஆதாரங்கள் பார்த்தாங்க.
இல்லை, வெளியில் காட்டுறது இல்லை. விசாரணையாளர்கள் சாட்சியங்களை பெறுவதற்கு ஒரு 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 படிமுறை ஒன்று இருக்குது. ஒரு குறித்த முறையால் தான் சாட்சியங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது யாரும் அவர்களை அணுகினால் அவர்கள் அதற்கான வழிமுறையை சொல்லுவார்கள். நிச்சயமாக களம் மேக்ரே அதுக்கான சாட்சியங்களை அவர்களுக்கு சரியான முறையில் கொடுத்துருப்பாருன்னு தான் நான் நம்புகிறேன்.
அதில் இப்போ TNA தமிழ் மக்களுடைய சார்பில்
டிஎன்ஏக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லையே. அது சேனல் 4 அதுக்கான சாட்சியங்களை கையில் இருக்குதுன்னு சொன்னால் அது டிஎன்ஏ தர வேண்டிய அவசியம் இல்லை. அது விசாரணையாளருக்கு தான் கொடுக்க வேணும். அதை கொடுத்துருப்பார்கள். ஏன் அவர் கொடுக்காமல் வைக்கிறதுக்கான எந்த காரணம் எனக்கு தெரியாது. அப்படியே கட்டாயம் கொடுத்துருப்பார்கள்.
அந்த இப்போ அந்த ஒரு ஜெனீவாவில் அண்மையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த இது இந்த பிற்போடுறதால வந்து பின்பு சேகரிக்கப்படுற சாட்சியங்கள் அந்த இதுகள் தொடர்பான விடயங்கள் சம்பந்தமான ஒரு இது கிளப்பப்பட்டிருக்குது.
நான் இன்றைய காலையில் பார்த்துட்டேன் அந்த வீடியோ ஜெனிவா ப்ரெஸ் கிளப்பில் கொடுத்தது.
பார்த்தீங்களோ? ஓ, அப்போ அது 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 சம்பந்தமாக என்ன சொல்ற விரும்புறீங்க?
அதை பற்றி நான் என்ன சொல்கிறது? அதை அவர்கள் சொல்கிறார்கள், தனிப்பட்ட சந்திப்புன்னு சொல்கிறார்கள். தனிப்பட்ட சந்திப்பில் நடந்த விஷயங்களை வெளியில் உண்மையாக பேசக்கூடாது.
ம்
தனிப்பட்ட சந்திப்பில் சொல்லப்பட்ட விஷயங்களை சொல்லி போட்டு பகிரங்கமாக வந்து சொல்லுகிறார்கள்.
ம்
பிறகு யார் சொன்னதுன்னு கேட்டால் அதை சொல்ல இல்லாதுன்னு சொல்கிறார்கள். என்னட்ட இருக்கிற தகவல் நேரடியாகவே நான் அவர்களோடு பேசினான்.
ம் ம்
அந்த விசாரணையை நடத்துகிற ஒருங்கமைப்பாளர் சன்ரா பைரஸோடு நான் நேரடியாக பேசினான்.
ம்
சாட்சியங்கள் இந்த இடப்பட்ட காலத்தில் அவர்களுக்கு கொடுக்கலாம்.
அது வந்து ஒஃபிஷியலாக உறுதிப்படுத்தப்படும் அறிவிக்கையில்
ஒஃபிஷியலாக அவர்கள் அறிவிக்க இல்லை. ஆனால் உயர்ஸ்தானிகரிட செய்தியாளர்களுக்கு அவர் கொடுத்த அந்த அறிவிப்பில் அது இருக்குது.
இருக்குது. அந்த போன முறை ஒரு இது இருந்தானே டெட்லைன்.
அந்த செய்தியாளர் மாநாட்டில் அதை பற்றியும் கேட்கணும். அப்போ ஒரு ஆள் சொல்கிறார், அந்த பேமானிருந்து வந்தவர் சொல்கிறார், அப்போ உயர்ஸ்தானிகர் பொய் சொல்லியிருக்கிறார் என்று. நீங்கள் கவனிச்சிங்களோ தெரியாது.
அது போன முறை வந்து ஒரு ஒரு அக்டோபர் 10ஆம் தேதி ஏதோ ஒரு ஒரு காலக்கெடு மாதிரி அதுக்கு எடுத்தவர் கொடுத்து அதை அவர்கள் எடுக்கிறார்கள்.
அதுக்கு பிறகும் அவர்கள் எடுத்தவைகள் நாங்களே எடுத்து கொடுத்தனாங்க. அது ஏனென்னு சொன்னால், இப்போ பகிரங்கமாக பொதுமக்கள்கிட்ட இருந்து வருகிறத நிறுத்தி அவர்கள் அறிக்கை எழுதுவதற்கான ஒரு காரணத்துக்காக ஒரு தேதியை குறிச்சவை.
குறிச்சது.
ஆனால் அதுக்கு பிறகு முக்கியமான சாட்சியங்கள் நாங்கள் கொடுத்துருக்குறோம், இப்போவும் கொடுத்துருக்குறோம்.
ம் இப்போவும் கொடுத்துருக்கு.
அவர்கள் எடுத்திருக்கிறார்கள், எடுப்பார்கள்.
அப்போ இப்போவும் அவர்கள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள், எடுப்பார்கள்.
அது முக்கிய. அவர்கள் சில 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 விடயங்களை பற்றி எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த விஷயங்களை பற்றி சாட்சியம் வந்தால் எங்களுக்கு அனுப்ப வேணாம், ஏன்னா இதை பற்றி எங்களுக்கு ஆயிரக்கணக்காக ஏற்கனவே இருக்குது.
ஓ, கணக்கு இருக்கு. ஓகே.
ஆனால் இன்னொரு விஷயத்தை பற்றி எங்கள்கிட்ட சாட்சியம் இல்லை, நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் சாட்சியம் இல்லை.
ம்
அதை பற்றி எதுவும் கிடைச்சா அனுப்புங்கன்னு கேட்டிருக்கிறார்கள். நாங்களும் அப்படியான முக்கியமான ஒன்று ரெண்டு விடயங்களை அனுப்பியிருக்கிறோம். ஆனால் அப்படின்னால உயர்ஸ்தானிகர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், இந்த இடப்பட்ட காலத்தில் புதிய முக்கியமான தகவல் வெளிவருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குண்டு.
ஓ, அதில் இன்னொரு இதொண்டு வந்துச்சு. அது என்னண்டா, அந்த நீங்கள் வந்து அந்த முந்தி வந்து ஏதோ சாட்சியங்கள் கொடுக்க தேவையில்லை, அது அவர்களாகவே பெற்றுக்கொள், அது கவனிச்சிருங்களா? அந்த மாதிரி ஒரு இதொண்டு வந்தது.
நான் அப்படி நான் ஒரு நாளும் சொன்னதில்லை, அப்படியாக நான் ஒரு நாளும் சொல்ல இல்லை.
அதாவது ஆ
இந்த விசாரணையை பற்றி இந்த விசாரணை வந்த காலத்தில் கொஞ்சம் நாங்கள் ஞாபகப்படுத்தி பார்த்தால் தெரியும், சென்ற வருடம் இந்த விசாரணை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போது
ம்
சில பேர் இதில் சர்வதேச விசாரணை இல்லை என்று சொன்னார்கள், இது பிரயோசனமற்ற தீர்மானம் என்று சொன்னார்கள். இதால் தமிழ் மக்களோட போராட்டம் நலிவடைந்ததே தவிர இது எந்த விதத்திலும் முன்னேறவில்லை என்று சொன்னார்கள். அந்த செய்தியாளர் மாநாடு நடத்தின கன பேர் அதில் அப்படி சொன்னார்கள்.
ம்.
பெரிய ஒப்பாரி வச்சு நம் யாழ்ப்பாணத்தில்
ம்.
மார்ச் மாதம் 7ஆம் தேதி இது பிரயோசனம் இல்லை என்று.
ம். ம். ம்.
அதுலேயும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிறைவேற்றின பிறகும் ஜூலை மாதம் வரைக்கும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தவர் இது பிரயோசனம் இல்லாத ஒரு தீர்மானம், இதில் சர்வதேச விசாரணை இல்லை என்று அடித்து சொல்லிக் கொண்டிருந்தவர்.
ம். ம்.
நான் ஜெனிவாலேருந்து போன வருஷம் திரும்ப திரும்ப சொன்னேன், இதில் சர்வதேச விசாரணை இருக்குது, இதை நீங்கள் விமர்சிக்க வேணாம் தயவு செய்து என்றெல்லாம் சொன்னது. சர்வதேச விசாரணையே இதில் இல்லை என்று சொன்னால் அதுக்கு ஏன் அப்படி சொன்னார்களோ தெரியாது. நான் பலருக்கு சொல்கிற ஒரு விஷயம்,
ம்.
அந்த நாட்களில் பிபிசி தமிழோசை சம்பந்தன் ஐயாட்ட ஒரு பேட்டி எடுத்தார்கள். அப்போ பேட்டியாளர் ஐயாட்ட கேட்டார், ஐயா இதில் சர்வதேச விசாரணை இல்லை என்று சொல்லினமே, நீங்களே இதை ஆதரிக்கிறீர்கள்?
ம். ம்.
ஐயா கேட்டார், யார் இந்த விசாரணை நடத்துறது? ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர்.
ம்.
ஐயா கேட்டார், அப்போ அது உள்நாட்டு விசாரணையா? அவ்வளோதான், அது உள்நாட்டு விசாரணையா?
நான் அதை கேட்டேன், நான் கேட்டேன், அது ஞாபகத்தில் இருக்கு.
அப்போ அந்தளவுக்கு அப்பட்டமாக மக்களுக்கு பொய்யை சொல்லி கொண்டிருந்த அதே ஆட்கள் இது விசாரணையில் பிரயோசனம் இல்லை, இது சர்வதேச விசாரணை இல்லை என்று சொல்லி கொண்டிருந்த அதே ஆட்கள் இன்றைக்கு அந்த விசாரணை இல்லாமல் போயிட்டுது, அந்த விசாரணை இல்லாமல் போயிட்டுது, ஏதோ உள்நாட்டு விசாரணையை நாங்கள் ஆதரிக்கிறோம் அதை கட்டி பிடிச்சி கொண்டு நிற்கிறோம்.
ம். ம். ம்.
அது இல்லாமல் போகல, அது அறிக்கை பின்போடப்பட்டது தான்.
ம்.
விசாரணை நடந்தது, நடந்து முடிஞ்சுது, இன்னும் கூடுதலாக நடக்கலாம்.
ம்.
அப்படியே சர்வதேச விசாரணை இல்லாமல் போகல. எங்களுக்கு உள்நாட்டு விசாரணையில் நம்பிக்கையில், உள்நாட்டு விசாரணையில் நம்பிக்கையில் என்று திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டு இருந்தால் சனத்துக்கெல்லாம் வாரது யோசனை, ஆனால் அப்போ சர்வதேச விசாரணை இல்லாமல் போயிட்டு தோணும். அது பொய்.
ம்.
சர்வதேச விசாரணை நடந்து முடிஞ்சு இருக்குது அறிக்கை.
இது இப்படி ஒரு இது இருக்கு. என்ன இந்த இப்போ என்னண்டா முந்தி
நான் நினைக்கிறேன் இதை விட்டுட்டு வேறு யாராவது அதுக்கிட்ட இது கேளுங்க.
ஆ ஆ இல்லை, நான் அதை தொடர்ந்தும்.
நேரம் இல்லை, அப்படியே நீங்கள்.